அப்படியே ஒரு ஐநூறு கிலோ மிளகாத்தூள் அபிஷேகம் பண்ணுவாங்க. இது கடந்த பத்து வருஷமாக நடந்துட்டு இருக்கு.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள், ஒரு தெய்வீக அனுபவம்.
லைவாக நீங்கள் பார்க்க முடியும். வருடம் வருடம் சித்திரை மாதத்தில் நடக்கக்கூடிய பரணி நட்சத்திரம் அன்று அந்த திருவிழா இன்னமும் நடந்துட்டு தான் இருக்கு.
என்ன காரணத்துக்காக இது பண்றாங்க?
ஒரு மனுஷன் வெற்றி அடையணும் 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 துடிக்கிறான். ஆனால் ஏதோ ஒரு பிளாக் ஆயிடுச்சு அவனுக்கு, கந்திருஷ்டியோ செய்வினையோ தடையோ ஏதோ ஒன்று அவனுக்கு போட்டு அழுத்துது. அந்த அழுத்தத்தை உடைப்பது தான் இந்த சத்ரு சம்ஹார யாகமும் மிளகாய்த்தூள் அபிஷேகமும். ஐநூறு கிலோக்கு மேலே இருக்கக்கூடிய மிளகாத்தூளை அபிஷேகம் பண்ணும்பொழுது அதை ஏற்றுக்கிறாங்க அப்படின்னா அது மனிதனால் ஏற்றுக்க கொள்ள முடியாது. எப்படி முடியும்? சாத்தியமே இல்லை. அது முருகப்பெருமான் ஏற்றுக்குவார். மூல மந்திரம் என்பது ஒரு குரு மூலியமாக உபதேசம் வாங்க வேண்டும். யூடியூப்லாம் வந்து இதான் மூல மந்திரம் சொல்லிக்கிங்கெல்லாம் சொல்லக்கூடாது. ஒவ்வொரு மந்திரங்களுக்கும் சாப நிவர்த்தின்னு ஒன்று இருக்குது. இந்த மந்திரத்தை சொன்னால் ஒரு சாபம்னு ஒன்று இருக்குது. அந்த மந்திரத்துக்கு உண்டான சாப நிவர்த்தியை நீங்கள் செய்துவிட்டு தான் அந்த மந்திரமே நீங்கள் பிரயோகப்படுத்தணும்.
Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாக நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அதில் நம்ம யாரை பார்க்க போறோம்னா ஜோதிடர் ஏஎல்பி அஸ்ட்ராலஜர் சம்பத் அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அதுவும் குறிப்பாக முருகனை பற்றின நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கும்.
ஒரு விஷயம் இது இது வந்துட்டு புதுசா இருக்கு, யாருமே கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. முருகப்பெருமான் அப்படின்னு சொன்ன உடனே முருகனுக்கு நிறைய அபிஷேகங்கள் பண்ணுவாங்க. பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், சந்தன அபிஷேகம், நிறைய அபிஷேகங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். ஏன் முருகப்பெருமானுக்கு மிளகா அபிஷேகம் பண்றாங்க?
டைரக்டாக ஒரு கோவில் உள்ள இருக்கக்கூடிய கருவறை உள்ளே இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய மூலவருக்கு அல்ல அந்த அபிஷேகம். ஒரு முருக பக்தருக்கு முருகனாக பாவிச்சு அந்த அபிஷேகம் நடக்க போகுது. அது வருஷம் வருஷம் நடக்குது. மிளகாய் தூளில் நடக்குது.
மிளகாய் தூளா?
ஆமாம், மிளகாய் தூள், அரைச்ச மிளகாய் தூள்.
இல்ல, நான் என்ன நினைச்சேன்னா மிளகாயின்னு சொன்ன உடனே பிரத்யங்கா தேவிக்கு பண்ற மாதிரி மிளகாய் போடுவாங்க போல அந்த யாகத்துல அப்படின்னு நினைச்சேன்.
யாகத்தில் போடுற மிளகாய் அல்ல, மிளகாய் தூள் அரைச்சி லாஸ்ட் இயர் வந்து ஒரு இருக்கும் ஒரு ஐநூறு கிலோ தாண்டி இருந்தது, அறுநூறு எழுநூறு கிலோ கிட்ட இருந்தது மிளகாய் தூள்.
ஆ, சாமி மேலேயே போட்டாங்க.
முருக பக்தருக்கு முருகராக பாவிச்சு அபிஷேகம் நடக்கும். வருஷம் வருஷம் நடக்குதுன்றேன். தெரி
ஸோ மனி மனிதராக இருக்கக்கூடிய ஒரு முருக பக்தருக்கு இது இது மேல பூசப்படும்.
பூசப்படாது, அபிஷேகமாக செய்யப்படும். கரைச்சி நல்லா திக்காக மிளகாத்தூளை கரைச்சி அப்படியே ஒரு ஐநூறு கிலோ மிளகாத்தூள் அபிஷேகம் பண்ணுவாங்க. இது கடந்த பத்து வருஷமாக நடந்துட்டு இருக்கு.
இல்ல, அது அவருக்கு எரியாதாங்க.
அவருக்கு என்ன, அவர்கிட்ட தான் கேட்கணும். அந்த டைமில் நீங்கள் அவர்கிட்ட தான் கேட்கணும். அதாவது ஒரு வடை சாப்பிட்றோம், ஒரு மிளகாவை கடிச்சிடுறோம், பத்து நிமிஷத்துக்கு நம்மளுக்கு வந்து அந்த எரிச்சல் தாங்கலை, கண்ணில் வந்து ரெட் ஆகிடும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
அப்போது ஒரு ஐநூறு கிலோவுக்கு மேலே இருக்கக்கூடிய, மேலே தான் இருக்கும், ஐநூறு கிலோ கீழே இருக்கும், ஐநூறு கிலோக்கு மேலே இருக்கக்கூடிய மிளகாத்தூளை அபிஷேகம் பண்ணும்பொழுது அதை ஏற்றுக்கிறாங்க அப்படின்னா அது மனிதனால் ஏற்றுக்க கொள்ள முடியாது. எப்படி முடியும்? சாத்தியமே இல்லை. அது முருகப்பெருமான் ஏற்றுக்கிறார். அதை வந்து நீங்கள் வந்து லைவாக பார்க்கலாம். நான் சொல்கிற ஒரு விஷயத்தை வந்து லைவாக நீங்கள் பார்க்க முடியும். வருடம் வருடம் சித்திரை மாதத்தில் நடக்கக்கூடிய பரணி நட்சத்திரம் அன்று அந்த திருவிழா இன்னமும் நடந்துட்டு தான் இருக்குது.
எந்தெந்த கோயில்ல நடக்கும் இதெல்லாம்?
மேடம், இது வந்து எங்கெங்கே பண்ணுறாங்கன்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது, நம்ம பண்ணுறோம். வருடந்தோறும் சித்திரை மாதம் பரணி நட்சத்திரம் அன்று உலக நன்மைக்காக, உலக மக்களின் நன்மைக்காக, தீராத கடன், தீராத நோய், தீராத பிரச்சனைகள் மாட்டி சிக்கி தவிச்சிட்டு இருக்க மக்களுக்காக முருகப்பெருமானை வேண்டி கூட்டு பிரார்த்தனை செய்து மக்களுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் என்று ஏக ஒரு மனதாக, ஏக ஒரு வழிபாடாக இதை நாம் செய்து கொண்டு வருகிறோம். மிகப்பெரிய மாற்றத்தை வருஷம் வருஷம் இந்த மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இந்த இந்த மிளகாத்தூள் அபிஷேகத்தில் வந்து கலந்துக்கிட்டு பெரிய லெவல் வாழ்க்கை மாறினவங்க வருஷம் வருஷம் வந்து கலந்துக்கிறாங்க.
சரி, என்ன காரணத்துக்காக இது பண்றாங்க? ஸோ வேண்டுதல் எல்லாம் வச்சுப்பாங்களே. இப்போ முருகர் முருகர் பக்தர்னா வந்துட்டு காவடி எடுப்பாங்க, பா பால் குடம் எடுப்பாங்க. இப்போ பங்குனி உத்தர விசேஷம் நடக்குது, நிறைய விசேஷங்கள் பண்ணுவாங்க. என்ன காரணத்துக்காக மிளகு அபிஷேகம் பண்ணிக்கிறாங்க?
இப்போ இந்த பிரபஞ்சம், நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன், நார்த்தில் ஒரு குழந்தை இறக்குது அப்படின்னா சவுத்தில் ஒருத்தருக்கு குழந்தை பிறக்குதுன்னு அர்த்தம். அப்போதான் இந்த உலகம் பேலன்ஸாக இயங்கும். ஒரு வீடு சரியில்லை, அந்த வீட்டில இருந்து நீங்கள் வெளியே போனால் உங்கள் வாழ்க்கை மாறணும்னு ஒரு வாஸ்து நிபுணராக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் அந்த வீட்டிலேருந்து காலி பண்ணிட்டீங்க, இப்போ அந்த வீட்டுக்கு இன்னொருத்தர் குடி வருவார்ல, அப்போ அவருக்கு நேரம் கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். அப்போது இந்த பிரபஞ்சத்தோடைய வேலை எப்பொழுதுமே ஒருவருக்கு நல்ல காலம் பிறந்து விட்டால் இன்னொருக்கு கெட்ட டைம் ஸ்டார்ட் ஆகுறதுன்றது தான் இந்த பிரபஞ்சத்தோடைய சூட்சமமான உண்மை. இப்போது டாக்டருக்கு நேரம் நல்லா இருக்குது அப்படின்னா எவனுக்கு நேரம் கெட்டு போயிருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அவன் நோயாளியாக இருக்கான். அவன் நோயாளியானால் தான் டாக்டருக்கு நல்ல நேரம், புரியுதுங்களா? இவனுக்கு நல்ல நேரம்னா டாக்டருக்கு கெட்ட நேரம். இந்த உலகம் அப்படிதான் வடிவமைக்கப்பட்டுள்ளது. உனக்கு நோய், உனக்கு உடல் ரீதியான பாதிப்பு அப்படின்னா அங்க மருத்துவமனைக்கு வருமானம். எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளுங்கள், ஒரு இந்த உலகத்தில் ஒரு மனிதன் துன்பப்படுகிறான் என்றால் ஒருத்தவன் இன்பத்தில் இருக்கான். அடுத்த ரவுண்டு வரும்போது இவன் இன்பமா இருப்பான், அவன் துன்பமா இருப்பான். அதனால தான் பாருங்க, ஒரு மூன்று தலைமுறைக்கு பிறகு வரக்கூடிய ஒருத்தவன் பெரிய லெவலில் வருவான். முதல் தலைமுறை ஹையாக இருக்கும், அடுத்த தலைமுறை கீழே வரும், அடுத்த மூணாவது தலைமுறையில் பிறக்கிற பையன் எல்லாத்தையும் காலி பண்ணிடுவான்.
தாத்தா சேர்த்து வச்ச துட்டு அப்பா எல்லாத்தையும் அடிச்சிருவான், குடிச்சு சூதாட்டத்தில் விட்டுருவான். மறுபடியும் அவன்லேருந்து வரக்கூடிய மூணாவது தலைமுறை மறுபடியும் ஹை பிச்சில் போவான். இது யாராக இருந்தாலும் நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் என்பது இறைவன் ஒன்றாக தான் படைச்சப்படும். இப்போ அம்பானி ஹை லெவலில் இருக்கார். அடுத்து அம்பானியிலேருந்து கணக்கு பண்ணினா மூணு தலைமுறைக்கு பிறகு, மூன்று தலைமுறைகளுக்கு பிறகு மறுபடியும் அம்பானிலேருந்து மறுபடியும் சர்க்கிள் ஸ்டார்ட் ஆகி மறுபடியும் ஏறும். இதெல்லாம் ஒரு அஸ்ட்ராலஜிக்கல் ரீதிகளால், வாஸ்து ரீதிகளால் உண்மை. அதுதான் நம்ம இந்த மிளகாத்தூள் அபிஷேகத்துக்கு சொல்கிறோம். என்ன சொல்கிறோன்னா, மனிதர்களாகிய நீங்கள், இறைவன் என்ன பண்ணுறாரு, மனிதர்களாகிய நீங்கள் கஷ்டம் எல்லாம் நம்ம எல்லாரையும் சேர்த்து தான் சொல்கிறேன். மனிதர்களாகிய நீங்கள் பண்ண தவறுக்கு நீங்கள் தண்டனை அனுபவித்தே தீர வேண்டும். நான் இறைவனாக இருந்தாலும் கூட நீங்கள் பண்ண தண்டனைக்கு நான் வந்து சப்போர்ட் பண்ண முடியாது. ஆனால் நீங்கள் பண்ண நல்லதுக்கு உங்களுக்கு நல்ல காலம் வரும்போது நிச்சயமாக நான் பெரிய அளவில் உங்களை தூக்கி விட்டுருவேன் அப்படின்றது இறைவன் சொல்கிறான்னு வைங்க. இப்போது தாக்கு பிடிக்க முடியல நிறைய பேர். இப்போது உதாரணத்துக்கு ஒரு மீன ராசி போய் நீங்கள் கேட்டு பாருங்கள், லாஸ்ட் ரெண்டு வருஷமாக அவங்க உயிரோடு இருக்கிறதே பெரிய விஷயம்னு சொல்லுவேன் நான். அவ்வளோ பிரச்சனை சந்திச்சிருப்பாங்க. மீனம், கடகம், விருச்சகம். மீனம், கடகம், விருச்சகம் ஆகிய ராசிகள் பெரிய லெவல் பிரச்சனையை சந்திச்சிருப்பாங்க லாஸ்ட் ரெண்டு வருஷத்தில். ஒன்றே முக்கால் வருஷத்தில் அடித்து நவுத்தி எடுத்திருக்கோம் அவங்கள. ஏகப்பட்ட பிரச்சனை சந்திச்சிருப்பாங்க. இப்போது நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு மனுஷனுக்கு பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைனா அப்போ தீர்வு எங்கே தான் இருக்குது? ஓ, ராகு கேது பயிற்சி மாறினா வாழ்க்கை மாறிடும் அப்படின்றாங்க. டக்குன்னு பார்த்தா இப்போ பாருங்கள், கடகராசிக்கு அஷ்டம சனி விலகிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அஷ்டமத்தில் ராகு மறுபடியும் பிரச்சனை சொன்னால் இப்படின்னா ஒரு மனுஷன் எப்படி தான் வாழுது? அப்போ என்ன தான் வழி இருக்குது? இப்போது சனி தசை இருக்குது பத்தொம்பது வருஷம். இப்போ சனி அவர் ஜாதகத்தில் நல்லா இல்லை, பத்தொம்பது வருஷம் அப்போ வாழ்க்கையை தொலைச்சி தான் ஆகணுமா? வாழவே முடியாதா? பத்தொம்பது வருஷம்னா வாழ்க்கையில் பாதி போயிடுமே, நாற்பது வயசு ஆகிடுமே. அப்போது ஒரு மனிதன் எப்படியா இருந்தாலும் அவன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு ஒரு வழியை தேடி தான் ஓடுறான். ஒரு லூஃப். இப்போ ஒரு ஜோதிடர் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டா கூட அதை ஏற்றுக்கிற மனநிலை இன்னைக்கு யாரும் இல்லை. அடுத்த ஜோதிடர் நல்லது சொல்லிட மாட்டாரா ஓடுறான். எல்லாம் எதை நோக்கி ஓடுதுன்னா, வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வேணும், ஒரு லூஃப் ஹோல் வேணும், எங்கேயோ ஒரு இடத்துல நம்மளுக்கு டேர்னிங் பாயிண்ட் வேணும்னு ஓடுறான். அவர்களுடைய கர்மாவை, அதாவது ஒரு மனுஷன் வெற்றி அடையணும் அடையணும் அடையணும்னு துடிக்கிறான். ஆனால் ஏதோ ஒரு பிளாக் ஆயிடுச்சு அவனுக்கு, கந்திருஷ்டியோ செய்வினையோ தடையோ ஏதோ ஒன்று அவனுக்கு போட்டு அழுத்துது. அந்த அழுத்தத்தை உடைப்பது தான் இந்த சத்ரு சம்ஹார யாகமும் மிளகாய்த்தூள் அபிஷேகமும். உங்ககிட்ட எல்லாமே இருக்குது, ஆனால் ஒரு விஷயத்தை செய்ய முடியல. எல்லா நாலேஜும் இருக்குது, ஆனால் ஒரு கம்பெனியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறது செலக்ட் ஆக மாட்டேங்க. உங்ககிட்ட எல்லாமே இருக்குது, ஆனால் ஏதோ ஒரு விஷயம், சின்ன விஷயம் உங்களை தடுத்து உங்களுக்கு கீழே வச்சிருக்கு அப்படின்ற ஒரு மக்களை கூடிய முன்னேற்ற பாதையை தடுக்கக்கூடிய விஷயம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதனுடைய மனசு தான். அது உள்ளதான் சத்ருன்ற ஒரு குணம் இருக்குது. சின்ன ஒரு ஈகோ பிரச்சனை, ஒரு லேண்டு பிஸ்னஸ் பேசுவாங்க, ஒன்றும் இல்லை, ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நூறுரூபா கம்மி கேட்பார் வாங்குறவர், இவர் ஒத்துக்க மாட்டார், அந்த பிஸ்னஸே போயிடும். ஆனால் அந்த பிஸ்னஸ் முடிஞ்சால் கோடிக்கணக்கில் பணம் வரும். அந்த நூறுரூபான்றது பெரிய விஷயம் இல்லை, அங்கே நான் இறங்கி போயிடக்கூடாதுன்ற ஒரு ஈகோ, சின்ன ஒரு ஈகோ.
இந்த ஈகோ என்ற ஒரு விஷயத்தை தூக்கி வெளியே போட்டோன்னா இறைவன் வந்து அங்கே குடிக்கொள்கிறார். அப்பொழுது என்ன ஆகுதுன்னா, நேரம், காலம், ஜோதிடம், ஜாதகம் எல்லாம் உடைப்பட்டு போகுது, எல்லாமே அடிபட்டு போகுது. அப்போது ஒரே ஒரு நாற்காலி, ரெண்டு பேர் வெயிட் பண்ணுறாங்க. ஒன்று இறைவன், இன்னொன்று ஈகோ. எதை நீங்கள் யாருன்னா ஒருத்தர் தான் உள்ளே உட்கார வைக்க முடியும். அப்போ நம்ம ஈகோ உள்ளே உட்கார வச்சிருக்கோம். அந்த ஈகோ என்ன சொல்லக்கூடியது தமிழில் சத்ரு என்று சொல்கிறோம். அந்த சத்ருவை வெளியே தூக்கி போட்டு இறைவனை உள்ளே வச்சுட்டுன்னு வைங்களேன், இன்செர்ட் பண்ணிட்டீங்கன்னா வைங்களேன், நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். இப்போது அதுக்காக தான் இந்த கூட்டு வழிபாடு செய்து மக்கள் தான் செய்த தவறுகளை இனி செய்யாமல் இருக்க, அடுத்த கட்ட வாழ்க்கையில் முன்னேற, கந்திருஷ்டி செய்வினை போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபட, வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் வர, தன் கர்மாவை தொலைக்கக்கூடிய ஒரு வழிபாடாக இதை நாம் பார்க்குறோம். அப்போது ஒருத்தவங்களுடைய கர்மாவை தொலைக்கிறோன்னா எப்படி? பாலிலையும் தேனிலையும் குளிர வச்சாவா? இல்லை, அது வந்து கர்மாவை தொலைப்பது இல்லையே.
அப்படித்தானே சொல்லுவாங்க. ஆ,
அந்த உங்களுடைய கர்மாவை ஒருத்தர் வாங்கிக்கிறாருன்னா அவர் அதை அனுபவிக்கணும்ல.
அந்த வலியை அனுபவிக்கணும்னு சொல்றீங்களா?
ஆ அந்த வழியை தான் மிளகாய்த்தூள் எரிச்சல் மூலியமா முருகர் வாங்கிக்கிறாருன்னு சொல்கிறேன்.
ஓ,
இப்போது ஒரு பாம்பு உங்களுக்கு கடிக்க வருது, நான் தடுக்கிறேன்னா அந்த பாம்பு திரும்பி என்ன தானே கடிக்கும். அப்போது உங்களுடைய பிரச்சனைகளை குறைக்க வேண்டும் என்றால் அந்த எரிச்சல் மூலியமா அந்த பிரச்சனையை வந்து நியூட்ரல் பண்ணிக்கிறார் இறைவன். அதனால தான் இது வருஷம் வருஷம் மிக சிறப்பு. வெளிநாடு, வெளி ஊர், வெளி மாநிலம், இலங்கை, லண்டனில் இருந்தாலும் ஆள் வருவாங்க.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் சொன்னீங்க. இதுல குறிப்பான விஷயம் என்னன்னா வந்து முருகப்பெருமானுக்கு மிளகாய் அபிஷேகம் பண்ணுவதால் எதிர்மறை சக்திகள்லாம் விலகுமா?
நிச்சயமாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் விலகும், இல்லை மாற்றமே இல்லை. விலகுமான்ற கேள்வியே முதல்ல தப்பு தான். விலகும். எப்படி முருகான்னு சொன்னாலே அங்கே எதுவுமே வராது. அப்போ முருகருக்காக விரதம் இருந்து முருகருக்காக செய்யக்கூடிய ஒரு கூட்டு பிரார்த்தனையில் வந்து தீய சக்திகள் விலகுமான்னு கேட்டிங்கன்னா கிட்டவே நெருங்க முடியாது. அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
சார், முருகனை வழிபடுறதுக்கு முக்கியமா ஏதாவது மூல மந்திரம் இருக்கா?
மூலமந்திரம் இருக்குது. அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு மா விஷயத்தை சொல்லிடுறேன். ஒரு கோழியை சுட தண்ணியில் கொதிக்கிற கொதிக்கிற சுட தண்ணி வச்சு அதில் போட்டு எடுத்து அதை நல்லா க்ளீன் பண்ணி மஞ்சளை நல்லா தடவி நல்லா பீஸ் பீஸாக போட்டு நான் சாப்பிட்டு மறுநாள் காலைல நாலரை மணிக்கெல்லாம் எழுந்து பிரம்ம முகூர்த்தம்னு உட்காந்து நான் வந்து மூ முருகருக்கு மூல மந்திரம் சொல்ல போகிறேன்னா ஒன்றும் வேலை செய்யாது. உங்களுடைய செயல் சரியாக இருந்ததுன்னா நீங்கள் எந்த மந்திரத்தையும் சொல்ல வேணாம், எந்த தாந்திரிக முறையில் எந்த பூஜையும் பண்ண வேணாம். உங்களால் ஒரு உயிருக்கும் ஆபத்து இல்லைன்னா நீங்கள் எதுவும் பண்ண வேண்டாம். உங்களால் ஒரு எறும்புக்கு கூட ஆபத்து இல்லைன்னா நீங்களே கடவுள், அப்புறம் நீங்கள் ஏன் மூல மந்திரம் சொல்லணும்? அப்போது முதல்ல உங்களுடைய செயலில் இருக்கக்கூடிய தவறுகளை நீங்கள் சரி செய்து கொள்ள வேண்டும். பிறகு மூலமந்திரம் சொன்னால் அது சித்தியாகும். நான் மூலமந்திரம் சொல்லுவேன், டெய்லி ஆயிரத்தெட்டு முறை ஜபம் பண்ணுவேன், டெய்லி வந்து ஒரு லட்சம் உரு ஏற்றுறேன், ஆனால் என்கிட்ட வேலை செய்கிறவங்களுக்கு வந்து லீவே கொடுக்க மாட்டேன், டைட்டாக வேலை வாங்குவேன் அப்படின்னு ஒரு ஓனர் சொல்கிறாருன்னா அவருக்கு இந்த மூலமந்திரம் வேலை செய்யாது.
நான் மனிதனாக பிறந்த ஒவ்வொருத்தவனுக்குள்ளேயும் இறைவன் இருக்கான்.
கண்டிப்பா.
அதை உணர்ந்தவர்கள் மகான்களாயிடுறாங்க, உணராதவன் மனிதனாயிடுறான், அபிலாசில் மாட்டி சிக்கிக்கிறான். நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய தவறுகளை நாமளே திருத்தி கொள்ளாமல் மூல மந்திரம் எப்படி நம்மளை காப்பாற்றும் என்பது என்னுடைய கேள்வி.
ம்.
முதல்ல நாம் வந்து எந்த உயிருக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடாது. நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களை எந்த அளவிலும் மனதளவில் நம்ம காயப்படுத்திடக்கூடாது.
ம்.
இது ரெண்டுத்துலேயும் தெளிவாக இருக்கும். இதில் தெளிவாக இருந்த பிறகு நீங்கள் சொல்லக்கூடிய மூல மந்திரம் நிச்சயமாக பலிதமாகும். மூல மந்திரம் என்பது ஒரு குரு மூலியமாக உபதேசமாக வேண்டும். யூடியூப்லாம் வந்து இதான் மூல மந்திரம் சொல்லிக்கிங்கெல்லாம் சொல்லக்கூடாது. ம ஒவ்வொரு மந்திரங்களுக்கும் சாப நிவர்த்தின்னு ஒன்று இருக்குது. இந்த மந்திரத்தை சொன்னால் ஒரு சாபம்னு ஒன்று இருக்குது.
ஆமா.
அந்த மந்திரத்துக்கு உண்டான சாப நிவர்த்தியை நீங்கள் செய்துவிட்டு தான் அந்த மந்திரமே நீங்கள் பிரயோகப்படுத்தணும்.
அப்புறம் நிறைய பேர் வந்து யூடியூப்ல எல்லாம் நீங்க இதை சொன்னா போதும், இத்தனை தடவை சொன்னா போதும் அப்படிலாம் சொல்றாங்கல்ல.
அது வந்து மூல மந்திரமாக இருக்கலாம், இருக்காது. காயத்ரி மந்திரமாக இருக்கும், காயத்ரி மந்திரம் வேறு எதனா மந்திரங்களாக இருக்கும், சரிங்களா? அப்படி மூல மந்திரமாக இருந்தால் கூட இந்த சாப நிவர்த்தி விஷயங்கள் தெரியாமல் இருந்திருக்கலாம்.
சரி.
எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் சொல்கிறேன். ப்ராப்பராக சாப நிவர்த்தி பண்ணி தான் ஒரு மந்திரத்தை ஜபம் செய்ய வேண்டும். குரு வழியில் தான் ஒரு மூல மந்திரத்தை தீட்சை வாங்க வேண்டும்.
ம்.
வேற வேணும் நீங்கள் நிறைய முருகருக்கு எவ்வளோ இது இருக்குது, திருப்புகழ்லாம் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் பாடலாம், அதெல்லாம் நம்ம சொல்லலாம்.
ஆ.
மூல மந்திரம் என்பது குரு வழியிலே உபதேசம் வாங்க வேண்டும். இப்போது முருகருக்குன்னு எவ்வளோ விஷயம் இருக்குது. அஞ்சு முகம் தோன்றினார் முகம் தோன்றும், வெண்சமரில் மஞ்சள் என வேல் தோன்றும், நெஞ்சில் இருகால் இணைந்து ஒருவாள் தோன்றும், முருகா முருகா என்று ஓதற்கண் முன்னே, இதெல்லாம் சொல்லலாம்.
ஆ.
ஏது பிழை செய்தாலும் ஏழையே நினைக்கிறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நான் ஏன் பிழைக்கின்றவாறு நீ பேசு, இதெல்லாம் சொல்லலாம். ஓ முருகா, அருள் முருகா, குரு முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாட்சரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க, ஓம் ஹைம் பிரீம் வேல் காக்க, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம சொல்லி கொடுக்கலாம்.
கண்டிப்பா.
ஆனால் மந்திரம் என்பது இப்போது காயத்ரி இருக்குது, ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ சண்முக பிரச்சோதயாத் இருக்கு, இதெல்லாம் சொல்லலாம்.
ஆ.
ஆனால் மூல மந்திரம் இது கிடையாது.
சிறப்பு.
மூல மந்திரம் என்பது குரு வழியில் நான் இப்போ நான்லாம் வந்து தீட்சை வாங்கும்போது நான் போய் சர்வீஸ் பண்ணி அவங்க நம்மளை பார்ப்பாங்க, இது அவனுக்கு பக்குவப்பட்டவனா, இவன் வந்து வேலைக்கு ஆவானா, இவன் என்ன துறையில் இருக்கான், என்ன செய்யறான், இதெல்லாம் பார்ப்பாங்க. லாஸ்ட்டாக நான்லாம் தீட்சை வாங்கிறதுக்கு எவ்வளோ தூரம் பயணிச்சுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
சிறப்பு. ஆ.
அந்த தீட்சை வாங்கும்போது என்னென்ன ப்ராசஸ் தெரியுங்களா? கையில் எதுவும் இருக்கக்கூடாது, அருணாய கோயில் கூட இருக்கக்கூடாது, அதெல்லாம் சில ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் இருக்குது.
ஆ. ஓ.
அதெல்லாம் பண்ணி குரு வழியில் நம்ம ஒரு மந்திரத்தை வாங்கி விட்டோன்னா, உபதேசம் வாங்கிட்டா அந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகப்படுத்தும் பொழுது நீங்கள் வந்து ஒரு லட்சம் உருவ ஏற்றுறீங்க, பத்தாயிரம் உருவ ஏற்றுறீங்கன்றது போது அதோடைய மந்திரத்துடைய எஃபெக்ட் உங்களுக்கு வேலை செய்யும்.
ம்.
எப்பொழுதுமே ஒரு மூல மந்திரம் என்பது குரு வழியில் மட்டுமே உபதேசிக்கப்படக்கூடிய ஒரு முக்கியமான விஷயமா மக்கள் பார்க்க வேண்டும் என்பதை மிக ஆழமான கருத்தாக நான் சொல்லிடுறேன்.
சரி, மூல மந்திரம் இருக்கட்டும்.
மூல மந்திரம்
இப்ப நீங்க சொன்னீங்க மந்திரங்கள் சொன்னீங்க, காயத்ரி மந்திரங்கள், கந்த சஷ்டி கவசம் எல்லாம். சரி, மந்திரமே எனக்கு தெரியல, முருகா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னா போதுமா?
அதாவது ஒரு விஷயம் உண்டு. இந்த பழனிமலை அடிவாரத்தில் பஞ்சாமிர்த கடை ஒன்று இருக்குது. பஞ்சாமிர்த கடை பழனிமலை அடிவாரத்தில் இப்போ இடித்து கொஞ்சம் நவுத்திட்டாங்க. அதை சித்தநாதன் அந்த பஞ்சாமிர்த கடையோட ஓனருடைய கதை சில பேருக்கு தெரியலாம், சில பேருக்கு தெரியாமல் கூட இருக்கலாம். டெய்லி என்ன பண்ணியிருக்கிறாரு அவர், மலை மேலே இருக்க முருகனுக்கு கூட கூடிய பழத்தை அமைச்சிருக்கார். ஒரு நாள் அந்த கூலிக்கு எடுத்துகிட்டு போன பழக்கூட வியாபாரி என்ன பண்ணியிருக்காரு, பசிக்குதுன்னு ரெண்டு சாப்பிட்டுக்கிறார். அந்த சித்தநாதன் பஞ்சாமிர்த கடை ஓனர் கனவுல முருகன் வந்து இன்னைக்கு நீ அனுப்பிச்ச பழத்தில் ரெண்டு தான் எனக்கு வந்து சேர்ந்ததுன்னு சொல்லியிருக்கார். உடனே கோவப்பட்ட சித்தநாதன் பஞ்சாமிர்த கடை ஓனரு அந்த கூலி வியாபாரியை போய், இந்தா இவ்வளோ நாளாக நீ இதை தான் பண்ணின்னு இருக்கிய, நான் உனக்கு பஞ்சாமிர்தத்துக்கு ப மேலே சுவாமிக்கு வந்து பழம் கொடுத்து அனுப்பிச்சா ரெண்டு தான் போய் சேர்ந்துருக்கு முருகனுக்குன்னு முருகன் என் கனவுல வந்து சொல்கிறான்னு சொல்ல, ஐயா மன்னிச்சிருங்க நான் ரெண்டு எடுத்து சாப்பிட்டுட்டேன் அப்படின்னு சொல்ல போவேன். அப்புறம் தான் நீ ஒரு ஞானத்தில் உதிக்குது, ஐயோ வந்து சாப்பிட்டதே முருகன் தான், இன்னைக்கு தான் போய் முருகனுக்கு சேர்ந்துருக்க போல அப்படின்னு உணர்ந்து அவருக்கு ஞானம் வருது. திருமந்திரத்தில் திருமூலர் சொல்றாரு, ஆயிரம் ஆயிரம் கோவில்களை கட்டி என்ன பயன், ஆயிரம் குடமுழுக்கினை செய்து என்ன பயன், ஆயிரம் ஆரியர்களுக்கு அன்னமிட்டு என்ன பயன், பசி என்று வந்தவன் ஒருவனுக்கு ஒருவேளை உணவளிக்கவில்லை என்றால் நீ மனிதனா பிறந்ததற்கு பலன் என்னன்னு கேட்கிறார். அது சச்சிதானந்த சுவாமி கேட்பார், சூப்பராக கேட்பார். சடநிலை என திரிந்தீர் சம்சாரம் தனகெனமென உழன்றீர், கடவுளை மறந்தோம் காமியம் நிறைந்தோம் கருமமே பெரிதானோம் இறுதியில் படுகுழியில் விழுந்தோம் சொல்லி அழகாக சச்சிதானந்த சுவாமி முடிப்பார். அதனால் இங்கே ஒரு விஷயத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அவர் முருகா அப்படின்னு என்ன சொன்னாலே அங்கே வேலையை முடிஞ்சுது. சார் இல்லை சார் எதனா ஒன்றாச்சு சொல்லுங்களேன் முருகர் விஷயத்தில். சரவண பவ, அது அப்படியே ஆறு அட்சரங்களையும் திருப்பி போட்டீங்கன்னா ஒவ்வொரு அட்சரங்களுக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்குது.
ஆமா,
அதுவும் கொஞ்சம் முக்கியமான விஷயங்கள் தான், அதை நாம் தனியாக விளக்க வேண்டும்.
கண்டிப்பா.
புரியுதுங்களா? அந்த சரவண பவ முருகா என்று சொல்லலாம். இல்லைன்னா அதுலேயும் இன்னொரு மந்திரம் இருக்குது, அதுவும் நான் உபதேசம் வாங்கினது நம்ம அந்த மாதிரி சொல்ல முடியாது சொல்ல முடியாது. முருகருடைய கந்த குரு கவசம், கந்த குரு கவசம். இப்போ கந்த சஷ்டிக்கும் கந்த குருத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இதையும் தாண்டி ஒருத்தருக்கு வந்து முருகருடைய விஷயங்கள் எனக்கு அப்படியே பலிதமாகணும், பயங்கரமாக எனக்கு முருகருடைய கனெக்ட் ஆகணும்னா சண்முக கவசம். அண்டமாய் அவனியாய் அரியனா பொருளதாகி தொண்டர்களுக்கு குருவுமாகி துகளறு தெய்வமாகி என் திசை போற்றன் என்ற என் அருள் ஈசனான தின் திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்கன்னு பாடுவார் பாம்பன் சுவாமி பாடுவார். சிரசை என்ன, சிரசல் தான் உயிர் இருக்குது, தலையில் தான் உயிர் இருக்குது. முதல்ல தலைக்கு பாடி அதுக்கப்புறம் பாட ஆரம்பிச்சாருன்னா மொத்த அவயங்களுக்கும் பாடுவார்.
இல்லைன்னா குமாரஸ்தவம் இருக்குது. ஓம் சண்முக பதையே நமோ நம, சண்முகம் ஆறு முகங்களை உடைய முருகா உன் திருவடிகளே போற்றின்னு சொல்லி அதில் ஒரு ஐம்பத்தி நாலு வரிகள் வரும். இந்த மாதிரியான விஷயங்களை அனைவருமே பயன்படுத்தலாம். ஆனால் மூல மந்திரம் என்றால் முருகனுக்கு மட்டுமல்ல, அனைத்து தெய்வங்களுக்கும் மூல மந்திரம் இருக்குது. அந்த மூல மந்திரத்தை குரு வழியில்தான் ஒருவர் பெற வேண்டும். இல்லை என்றால் அது மூல மந்திரமே கிடையாது.
ஸோ மூல மந்திரத்தை பற்றின மந்திரம்னா என்ன, முருகனுக்கு எப்படி வழிபடணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம். நன்றி.
உங்கள் பிரார்த்தனையை புனிதமாக்க வந்துவிட்டது தீபம் அகர்பத்திகள். ஒரு தெய்வீக அனுபவம்.
Bhaskar is always on right track. That is why fast track taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.